இருவரும் எதிர்பாராத விதமாக நடுக்கடலில் சிக்கினார். இருவரும் நம்பிக்கை இழந்த நிலையில் திடீரென ஒரு தீவு தெரிந்தது. உற்சாகமடைந்த அவர்கள் துடுப்பை எடுத்து படகை தீவை நோக்கிச் செலுத்தினர். கடும் முயற்சிக்குப் பின் தீவை அடைந்தனர். சிறிது ஓய்வுக்குப் பின் தீவை ஆராய முடிவெடுத்தனர். பாதுகாப்பிற்காக பீட்டர் சிக்னல் துப்பாக்கியை எடுத்தான். விரைவில் அவர்கள் உணவையும் காட்டில் நன்னீரையும் கண்டுபிடித்தனர். நகர வாழ்க்கையால் சலித்திருந்த அவர்களுக்கு அந்த தனிமையான இடம் பிடித்திருந்தது. ஆனால் கிளாரிசாவுக்கு மீட்புதான் முக்கியமாக இருந்ததால் அவளுக்கு அதில் ஆர்வமில்லை. பின் இருவரும் தீவின் உச்சிக்கு ஏறினர். சுற்றிலும் கடல் மட்டுமே தெரிந்தது. அது ஒரு தனிமையான தீவு என்பதை உணர்ந்தனர். உயிர் வாழ தங்குமிடம் தேடினர். ஒரு குகை கிடைத்தது. ஆனால் அது வவ்வால்களின் இருப்பிடமாக இருந்தது. பயந்தவர்கள் வேறு வழி தேடினர். படகு அலைகளால் அடித்துச் செல்லப்பட்டதை கடற்கரையில் கண்டனர். உயிர் பிழைப்பதற்கான ஒரே வழியும் போனதால் விரக்தியடைந்தனர். அதிர்ஷ்டவசமாக தீவில் உணவும் நீரும் தற்காலிகமாக போதுமானதாக இருந்தது. தொடர்ந்து தங்குமிடம் தேடினர். அந்த குகையைத் தவிர வேறு எதுவும் தீவில் இல்லை. இரவானதும் நெருப்பு மூட்டி மரத்தடியில் பேசினர். பீட்டரிடம் லைட்டர் இருந்தது உதவியாக இருந்தது. கிளாரிசா மிகவும் வருத்தமடைந்தாள். பீட்டர் அவளைத் தேற்றினான். தன் சட்டையை கொடுத்தான். ஓய்வெடுக்கச் சொன்னான். ஆனால் கிளாரிசாவுக்கு அங்கு தூக்கம் வரவில்லை. சிறிய சத்தத்திற்கும் பயந்தாள். பொழுது விடிந்தது. பீட்டர் எழுந்தபோது கிளாரிசாவைக் காணவில்லை. கடற்கரையில் அவள் உதவி கோரி எழுதிக் கொண்டிருந்தாள். பீட்டர் அவளை அமைதியாக இருக்கச் சொன்னான். இதை ஒரு விடுமுறையாக நினைக்கச் சொன்னான். மனதை அமைதிப்படுத்த நீர்வீழ்ச்சிக்குச் சென்றனர். திரும்பியதும் மழை பெய்தது. கிளாரிசா வருத்தப்படாமல் இருக்க பீட்டர் மழையில் நடனமாடினான். கிளாரிசா சிரித்தாள். அப்போது அவர்கள் தங்கள் காதலை உணர்ந்தனர். காதல் ஆழமானதால் கிளாரிசா தீவு வாழ்க்கைக்கு பழகினாள். பீட்டருடன் அங்கேயே இருக்க விரும்பினாள். பசியெடுக்கும்போது மீன் பிடித்தார்கள். பின் சூரிய அஸ்தமனத்தை ரசித்தனர். ஒருநாள் கிளாரிசா தூங்கும்போது பீட்டர் பூக்கள் பறிக்கச் சென்றான். மேலே ஒரு விமானம் தெரிந்தது. உற்சாகமாக கடற்கரைக்கு ஓடினாள். பதட்டத்தில் சிக்னல் துப்பாக்கியைக் காணவில்லை. விமானம் சென்றதை வெறுமனே பார்த்திருந்தனர். இருவரும் சோகமடைந்தனர். தீவில் சிக்கியபின் அவர்கள் கண்ட முதல் நம்பிக்கை அது. கிளாரிசா வருத்தப்பட்டு பீட்டரை திட்டினாள். முதன்முறையாக இருவரும் சண்டையிட்டனர். பின் பீட்டர் மன்னிப்பு கேட்க காட்டிற்குச் சென்றான். அங்கு ஒரு கருஞ்சிறுத்தையை பார்த்தான். பயந்து ஓடினான். சத்தம் கேட்டு கிளாரிசா வந்தாள். பீட்டர் ஒரு சிறுத்தையை கொன்றிருந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். அவர்களின் சண்டை முடிவுக்கு வந்தது. ஒரு வருடம் கடந்தது. அவர்கள் தீவு வாழ்க்கைக்கு முழுமையாக பழகிவிட்டார்கள். ஒரு நாள் மீன் பிடித்துக் கொண்டிருந்த போது ஹெலிகாப்டர் ஒன்று மேலே தெரிந்தது. இந்த முறை அவர்கள் சிக்னல் துப்பாக்கியை எடுத்து சமிக்ஞை காட்டினர். ஹெலிகாப்டரில் இருந்தவர்கள் அவர்களை பார்த்தனர். இறுதியில் அவர்கள் மீட்கப்பட்டு நகரத்திற்கு திரும்பினர். அவர்களின் அதிசயமான உயிர்ப்பிழைப்பு வைரலானது. ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டன. கிளாரிசா குடும்பத்துடன் சென்ற பிறகு பீட்டரை தொடர்பு கொள்ளவில்லை. பள்ளியில் சந்தித்தாலும் பார்க்காதது போல் நடித்தாள்.
பீட்டருக்கு காரணம் புரியவில்லை. அவள் கவனிப்பதை மறைந்திருந்து பார்த்தான். இது அவனுக்கு வேதனையாக இருந்தது. ஒன்றாக உயிர் பிழைத்தவர்கள் மீட்கப்பட்ட பின் அந்நியர்களாக மாறியதை அவனால் நம்ப முடியவில்லை. ஒருநாள் பலத்த மழையில் பீட்டர் தைரியமாக கிளாரிசாவை சந்தித்து காரணத்தை கேட்டான். பீட்டரின் உண்மையான அன்பை உணர்ந்த கிளாரிசா உண்மையைச் சொன்னாள். அவள் அப்போதும் பீட்டரை நேசித்தாள். அவர்கள் தீவில் தனியாக ஆண் பெண் என்று ஒரு வருடம் வாழ்ந்ததால் பல வதந்திகள் பரவின. பெற்றோர்கள் கவலைப்படாமல் இருக்கவே அவள் விலகியிருந்தாள். இப்போது அவள் தைரியமாக தன் காதலை சொன்னாள். பீட்டர் மகிழ்ச்சியடைந்தான். அவர்கள் மழையில் நடனமாடினார்கள். தீவில் கவலையின்றி இருந்தது போலவே.